இப்போ நம்ம பரதன்லேருந்து பரத்வாஜர் வர்றாரு. அதுக்கப்புறம் அந்த குரூப்பில் அஸ்தனாபுரம்ங்கிற ஏரியாவில் இருந்த அஸ்திங்கிற அந்த கிரகத்தை பற்றி பார்த்தோம். அந்த கிரகம் அந்த இடத்துல இருந்ததுனால தான் அந்த ஏரியாவுக்கு பேர் அஸ்தினாபுரம் அப்படின்னு வச்சாங்க. அவர் வந்து 3 கிரகங்களாக செதறாரு. அதில் அஜமீடன் வந்து நிறைய கிரகங்களாக வெடித்து வர்றாரு. இப்போ இந்த அஜமீடனை சுற்றி நிறைய பெண் கிரகங்கள் சுற்றுறாங்க. அதில் நளினின்னு ஒருத்தங்க குரூப்லேருந்து யார் யார் வர்றான்னு பார்ப்போம். இப்போ இந்த நளினிங்கிற குரூப்லேருந்து நீலன் வர்றாரு. அதுக்கப்புறம் ரம்யசுவான் வர்றாரு. இவருக்கு தான் 5 கிரகங்கள் வெடிக்குதான். அந்த 5 கிரகங்கள் வந்து முத்கலன், அவிநரன், பிரகதீஸ்வன், காம்பில்யன், சிரஞ்சு சயன். இவங்க 5 பேருக்கு பேர் தான் பாஞ்சாலர்கள். இவங்க இருந்த ஏரியாவுக்கு பேர் தான் பாஞ்சால தேசம் அப்படின்னு சொல்லி வச்சாங்களாம். இப்போ இவங்களோட குரூப்லேருந்து நிறைய பேர் வர்றாங்க. இப்போ இந்த 5 பாஞ்சாலர்கள் இருக்காங்கள்ல, அதில் ஒருத்தர் பேர் வந்து முத்கலன். இவர் குரூப்பில் வந்து இவருக்கு வந்து ட்வின்ஸ் மாதிரி இரட்டை கிரகங்கள் வெடிக்குமா இவரோட குரூப்பில். அதில் அந்த இரட்டை கிரகங்களில் ஒரு ஆண் ஒரு பெண் கிரகம் வெடிக்கும். அது திவோதாசன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பெண் கிரகத்துக்கு பேர் அகலிகை. இந்த பாஞ்சாலர்களில் இருந்த முத்கலன் கிட்ட இருந்து வெடித்தவங்க தான் இந்த திவோதாசனும் அகலிகையும். இந்த அகலிகை தான் நம்ம கௌதம முனிவர் சப்தரிஷி மண்டலத்தில் இருக்காருல்ல, அவரை சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த அகலிகை குரூப்பில் வந்து அடுத்து இவங்க கிட்ட வந்து 5 கிரகங்கள் செதறி வெடிக்கும். அதில் சதானந்தர் ஒரு முக்கியமானவர், பரசுராமர் முக்கியமானவர். இப்போ இந்த சதானந்தர் குரூப்பில் அடுத்து வெடித்தவர் வந்து சத்திய திரு, அதுக்கப்புறம் வெடித்தவர் சிரத்துவான். இவர் என்ன செய்கிறாரு, ஊர்வசியோட சேர்ந்து சுத்த ஆரம்பிக்கிறாரு. ஊர்வசியும் சிரத்துவானும் சேர்ந்து ஒரு சின்ன ஒரு வட்டப்பாதை கிரியேட் பண்ணுறாங்க. அதில் வெடித்து செதறின கிரகங்கள் தான் கிருபர் கிருபி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கிருபர் தான் இந்த முதல்ல இந்த பாண்டவர்களுக்கு வில்வித்தை சொல்லித் தருவார் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கிருப்பி வந்து துரோணாச்சாரியாரை சுத்த ஆரம்பிக்கிறாங்க. இந்த கிருப்பர் கிருப்பியை சந்தனு மகாராஜா